வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்தி சேலைகள். நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு காஞ்சி காட்டன் ஸ்டைலே இருக்கும். ஆனால் இது வெறும், அதாவது அவங்க கொடுத்துருக்க பேர் வந்து செட்டிநாடு பருத்தி சேலைகள் தான். அப்படியே தான் இருக்குது, பட்டு சேலைகள் மாதிரியே தான் இருக்குது பார்க்கவும். இதுவும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. நம்ம எப்பவுமே அந்த கலெக்ஷன் பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. உங்களுக்காக நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்குது. கலர் சார்ட்ஸுமே சூப்பராக வந்திருக்கு. சுங்கு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பட்டு சேலைகள் சுங்கு மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த சேலையெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா அப்படியே அது பட்டு சேலை மாதிரியே தான். ஒரு இங்கே ஒரு அஞ்சு சேரீ இதிலே வாங்கி கொடுத்தோம். அப்படியே பட்டு சேலை மாதிரியே கட்டி காமிச்சாங்க. பட்டு சேலை மாதிரியே தான் இருக்குது பார்க்க. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது காட்டன் சேரீ சொல்லிட்டு. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீ பார்த்துட்டு இருக்க சாரீஸில் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். ரெட்டைப்பட்டா பார்டர் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே கீழே ஒரே பார்டர் வந்து இல்லையா, அதுவுமே ப்ளவுஸில் வந்துட்டு உங்களுக்கு அதே சேம் டிசைன் வந்துடும். பல்லுவில் லைன் பல்லு. நம்ம செட்டிநாடு காட்டன் சாரீஸ் எல்லா சாரீஸ்லையுமே ஒன்லி லைன் பல்லு மட்டும்தான் வரும். அதாவது பல்லுவில் லைன் ஸ்ட்ரை ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக வந்துடும் கோடு. நார்மல் வாஷ் தான், ஹேண்ட் வாஷ். மிஷினில் போட்டிங்கன்னா ஸ்பின்னை ரொம்ப நேரம் சுத்த விடக்கூடாது. சுற்றிங்கன்னா அந்த சுருங்கினா மாதிரி ஆயிரும். இலைகள் ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள் சொல்லிட்டு. நம்ம எப்பயுமே கொடுக்குற மாதிரி ட்ரெடிஷ்னல் பார்டர் தான், நம்ம ரெகுலராக வர மாதிரி அதே தான். மயில், அன்னம், டெம்பிள் பார்டர், அப்புறம் அன்னத்தொகை விரிச்ச மாதிரி அதே மாதிரி தான் டிசைன்ஸ் நம்ம எப்பயும் வர ரெகுலர் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரீஸில் பார்டர் சிம்பிளாக இருக்குது, ஒவ்வொரு சாரீஸில் ரொம்ப ரிச்சாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா கலர் சார்ட்டுமே கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் கலர் பாடி கலர் ரெண்டுமே நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இது நீங்கள் ரன்னிங் ப்ளவுஸாக வரனால நல்லாவே சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணி தைச்சி போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ் கண்டிப்பாக அதை கட்டுங்க, சூப்பராக இருக்கும். அந்த ப்ளவுஸ்லாம் நீங்கள் நல்லா இன்னும் டிசைன் பண்ணி கட்டினீங்கன்னா இதிலே ப்ளவுஸ் வந்துடுது. அந்த ப்ளவுஸை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் ரெகுலராக அந்த சாரீஸை யூஸ் பண்ணுறோம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸி. நார்மல் வாஷ் மட்டும் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். இன்னும் ஆஃபீஸ் போகிறவங்களும் டைம் இருக்காது, கண்டிப்பாக சிரமம் பார்க்காம. அப்படி ரொம்ப உங்களுக்கு முடியலன்னா போடலாம், ஒரு ஒன் டைம் அந்த மாதிரி போடலாம். பட் நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அந்த இந்த நிமிஷம் மட்டும் இப்படி ஊற வச்சு எடுத்துகிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருங்க, நல்லா லைஃப் வரும்.
நாங்கள் போடுற ச கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பெர்சன்டேஜில் போட்டுருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். All over tamilnadu ஒரே ஷிப்பிங் தான். சேம் ஷிப்பிங்கில் நீங்கள் ரெண்டு சேலைகள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபாய். உங்களோட லொக்கேஷன் அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா, அதர் ஸ்டேட்ஸாக இருந்தீங்கன்னா நாங்களே சொல்லுவோம் கொரியர் உங்களுக்கு என்ன அவைலபிள் இருக்குது, ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளோன்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லலாம். எங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. லிங்க் வேணும்னா தருவோம், ஜாயின் பண்ணிக்கலாம். டே அண்ட் நைட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ரீசெலர்ஸ் வாங்க, உங்களுக்கும் குரூப் இருக்குது, லிங்க் கொடுத்துருவோம், ஜாயின் பண்ணிக்கலாம். சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து ஆர்டர் பண்ணுறவங்க பொறுமையாக, அதுக்காக தான் நிறையா டைம் கொடுத்து ஃபோட்டோ சென்ட் பண்ணிகிட்ருக்கோம், வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பொறுமையாக பார்த்து உங்களுக்கு ரொம்ப டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பார்சல் பேக் பண்ணிடுவாங்க, கொரியர் ஆஃபீஸ் போயிடும். அப்புறமா நம்மளால் அதை சேஞ்ச் பண்ண முடியாது. இது ஒன்லி ஆன்லைன்றனால தயவுசெய்து இந்த பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்கள். யாரும் பயப்பட வேணாம். உங்களை ஏமாத்துறது எங்கள் நோக்கம் கிடையாது. உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது நமக்கு எவ்வளோ வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் பார்க்குற யாருமே வாங்கணுன்றதுக்காக நாங்கள் வீடியோ போடலை. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும் காட்டணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். அதனால் விருப்பப்படுறவங்க வேணும்னா நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் வர வரைக்கும் உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். நீங்களே சொல்லலைனாலும் நாங்களே கால் பண்ணி உங்கள்கிட்ட கொரியர் வந்துச்சான்னு கேட்போம். அதனால் சேஃப்டி தான் முக்கியம். தெரியாதவங்கக்கிட்ட யார்ட்டையுமே நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் மட்டும் பண்ணுங்கள். நீங்களே அவசரப்பட்டு போட்டுறாதீங்க. நாங்கள் மெசேஜ் பண்ணுவோம், அவைலபிள் இருக்குது, பேமெண்ட் அனுப்புங்கன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். இவ்வளோ டைம் கொடுத்து வீடியோ போடுறோம், அந்த ஃபோட்டோஸ்க்குமே இவ்வளோ அதனால் பொறுமையாக கொடுத்துட்ருக்கோம். நிதானமாக பார்த்துட்டு சொல்லுங்கள், யாரும் அவசரப்பட வேணாம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.